ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் மயில் கொடின்னு சொல்லுவாங்க. அதாவது மயிர் கொடி தான் இது பேர். ஆனால் அப்படி மயிர் கொடின்னு சொன்னால் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் அப்படின்ட்டு மயில் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இது தலைமுடி மாதிரியே ஃபஸ்ட்டுலாம் பின்னி தலையில் பின்னி போட்டு சடை போட்டு இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுவோம். நல்லா பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இப்போ சடை பின்னி உங்களுக்கு காட்டுறேன், அது ஒரு வீடியோவாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இதான் வேறு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெருசு இருக்கா? இதை விட பெருசு பெருசாக நீட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருசாக. அதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில சடை பின்னி சடை போட்டு, அதாவது முடி கம்மியாக இருக்குமா, இதை பின்னி சடை போட்டு அப்படியே மின்னாக்க எடுத்து போடவும் பின்னாக்க எடுத்து போடவும் ஒரே ஸ்டைலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளையில அழகாக இருக்கும். அதேமாரி இப்போ உங்களுக்கு சடை பின்னி காமிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது. இதான் மயில் கொடி, மயிர்கொடி தான், ஆனால் மயில் கொடின்னு சொல்கிறேன். இது பேர். பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இப்போ இதுக்கு முடிக்கு இது இப்போ உபயோகம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கடலை செடி இருக்குது, கடலைக்குள்ளே இருக்கிறதுனால கடலை செடி தோகை செடி இருக்குது. இது வந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறது, ரொம்ப பேர் யூஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிக்கும் உபயோகப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது முடிக்கு யூஸ் பண்ணதே இல்லை. எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேய்ச்சோம்னா முடி வளரும் அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி இது முடி மாதிரி இருக்கிறதுனால இதே மாதிரி முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல, நீங்கள் ட்ரை பண்ணிடுறாங்க. நான் ட்ரை பண்ணது இல்லை. இதை உங்களுக்கு பின்னி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.